Hi guys, நான் உங்கள் ஐடி இஸ்மாயில். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, லால் சினிமாவில் லால் சலாம் படம் பார்க்க போயிட்டுருக்கோம். ஓகே, படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே படம் எப்படி இருக்குன்னு நிறைய ரிவ்யூலாம் காலைல நிறைய பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேர் படம் பார்த்துட்டாங்க. ஆக்சுவலாக படம் வந்து வெறித்தனமான படம். ஓகேவா, பாட்சா படத்துக்கு அப்புறமேல இந்த படம் அப்படி ஒரு படமாக பேசப்படும் அப்படிங்கிறாங்க. வேற லெவலில் இருக்கு. மத ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு படம். ஓகேவா, எல்லா மதத்துக்காரங்களும் சரிதான், சந்தோஷமா ஒற்றுமையா வாழணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்தை கொண்டு வந்திருக்காங்க. அரசியல் வேற இந்த படத்துல இருக்கு. அரசியல் மொத்தம் 4 மெசேஜ் சொல்றாங்க. இந்த 4 மெசேஜ் என்ன அப்படிங்கிறது இந்த படம் பார்த்துட்டு கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். நான் இப்போ வந்து லால் சலாம் தேட்டருக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலா படம் பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்றேன். அதே மாதிரி என்னன்னா, நம்ம வந்து எல்லாருக்குமே இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சாக்லேட் கொடுத்து நம்ம அல்லது வர படம் வாங்குறவங்களுக்குலாம் சாக்லேட் கொடுக்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து நிரவியில ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுல நான் நடிச்சிருக்கேன் ஆக்சுவலா. பட் என் சீன் வருதா அப்படிலாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் நிறையில வந்து எடுத்திருக்காங்க. அதனால வந்து ஐஸ்வர்யா மேடம் படம் வந்து லால் சலாம் படம் வந்து வெள்ளி விழா கொண்டாடணும், ஆஸ்கார் அவார்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐயாயிரம் அவர் இருக்கிறாரா. அதனால வந்து பாட்டுலாம் செமையா இருக்கு. அதனால அவங்கள வந்து வாழ்த்தி அந்த வரவங்களையும் வந்து இந்த படம் வெற்றி அடையணும் அப்படிங்கிற சின்ன ஒரு ஷீட்டு. ஓகேவா, அது சூப்பர் ஸ்டார் வச்சிருக்காரு. அதனால வந்து எல்லாத்துக்கும் ஒரு சாக்லேட் கொடுத்து நான் வர வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம ஊர்ல காமிச்சு நம்ம நடிக்க வச்சு நம்மளுக்கே சில சீன்ஸ்லாம் எங்கள் ஊர் மக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஊரில் யார் யார் நடிச்சிருக்காங்களோ அவங்களாம் தனியாக போய் நான் பேட்டி எடுக்க போகிறேன். செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாகவே லால் சலாமுக்காக நான் வந்து ஒதுக்கிட்டேன்னு சொல்லலாம். ஓகேவா, முடிஞ்சால் வந்து எல்லா ஷோலையும் ரிவ்யூ எடுக்கலான்ட்டு இருக்கேன். பப்ளிக் ரிவ்யூலாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பப்ளிக் ரிவ்யூ வந்து நான் வந்து எப்படி சொல்ல போகிறாங்க தெரியல. கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நல்லா இருக்குன்னு தான் வந்திருக்கு படம். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இந்த வசனம் எழுதியிருக்காரு. ஓகேவா, ஒவ்வொரு டைலாக்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து மேக்ஸிமம் ஐஸ்வர்யா தான் டேரக்டர், அவங்க தான் டைலாக் எழுதுனாங்க. பட் ஆனால் ரஜினி சொன்னாரா, நான் விருப்பப்பட்டு நானே எழுதுறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் கருத்துக்கள்லாம் நிறைய உள்ள வச்சிருக்காங்க. அப்போ ஆடியோ லான்ச்சில் கூட சொல்லியிருப்பாங்க, ஆக்சுவலாக எங்கள் அப்பா சங்கி கிடையாது, சங்கி நிறைய பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் சூப்பரான ஒரு டைப்பு, வேற லெவலில் அவர் நல்ல மனிதர். ரஜினி வந்து எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடியவர். கிறிஸ்டினும் சரி, முஸ்லீம் சரி, ஹிந்துக்கள் சரி, எல்லா மதத்தையும் தான் மதம் மாதிரி மதித்து நடக்கக்கூடியவர் தான். நல்ல மனிதர். ஓகேவா, கன்ஃபார்மாக அவருக்காக தான் நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன். நிறைய வீடியோஸ் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் ஐஸ்வர்யா மேடம் டேரக்ட் சொல்லியிருக்காங்க, அந்த படத்தை பற்றி விஜய் படம் புது படம் வருது, அந்த படம் வருது, இந்த படம் வருது, அந்த படத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தவிர லால் சலாங்கிற ஒரு படம் இருக்குதா அப்படிங்கிறது வந்து எனக்கே ஒரு டவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுதான், அதனால அந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஓகேவா, ஆனால் வந்து நிறைய புடிய சொல்லி அந்த படம் பண்ண முடியாமல் அவங்க 7 கோடி ரூபாய்க்கு பண்ணி இல்லை பெரிய பட்ஜெட்டாக பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல உடனே அவங்க அதுக்கப்புறமேல சுபாஸ்கரன் அவர் லைக்கா ப்ரொடக்ஷன் அவருக்கு நன்றி. ஓகேவா, அவர் வந்து இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு ஒரு இயக்குனருக்கு. அதில் நடித்தவங்கலாம் சூப்பராக நடிச்சாங்க. செந்தில் வந்து தாறுமாறாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அவர் கவுண்டமணி செந்தில் தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு கேட்ட ரோலாக பார்க்கலாம்னா அந்த படத்தில் அவரை பார்க்கலாம். அவ்வளோ ஒரு தத்துவமான ஒரு பேரப்புள்ளையை வச்சு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு அப்பா இருப்பாங்க, ஓகேவா? இப்போ எனக்கு ஒரு அப்பா இருப்பாங்க, என் மகனுக்கு ஒரு அப்பா இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரு அப்பா இருப்பாங்க. அந்த அப்பா வந்து பேரன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படின்னு ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க. படத்தில் மாசாக நடிச்சிருக்காரு ரஜினிகாந்த். விஷ்ணு விஷால் பார்த்தீங்கன்னா சூப்பருங்க. விஷ்ணு விஷால் கூட நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து அவரை போய் நாங்களாம் சேர்ந்து, நானும் அசிஸ்டன்ட் டேரக்டர் அதில் இருப்பார், நானும் இருப்பேன். அப்புறம் பார்த்தா லைக்கா ப்ரொடக்ஷனில் வந்து கேஷியர் இருப்பார், அவரும் இருப்பார். ஜிப்பா போட்டு முஸ்லீம் மாதிரி இதே ஜிப்பா தான் இருப்பேன் நான் ஆக்சுவலாக. அங்கே போயிட்டு போவோம். போன உடனே அவங்க பெயிண்ட் வேலை பார்த்துட்டு இருப்பார் விஷ்ணு சார். போன உடனே அங்கே வந்து பெயிண்ட் வேலையை கூட்டிகிட்டு வந்தது வந்து ஒரு கேமராமேன். ஏன்னா யூனிட்ல உள்ளவங்களும் நடிக்க வச்சிருக்காங்க ஐஸ்வர்யா மேடம். அது பெரிய அவங்களுக்கு சொல்லிட்டு அவன் போன உடனே ஏன்ப்பா ஏன் அவன் ஏன் இவனை இங்கே வேலைக்கு கூட்டி வந்தீங்க, நாங்கெல்லாம் கேட்போம். ஜமாத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து பள்ளியாசா போயிட்டு வரும்போது ஏன் இவனை இங்கே உள்ள விட்டீங்க, அவுத்து விடுங்க அப்படிங்கிற சொல்லுவோம். அப்படின்னு ஒன்றா அதுக்கு தான் நான் ஒன்று இங்கேயே வரமாட்டேன்னு சொல்லி தூக்கி போட்டேன் வெறியாகி போவோம். அந்த சீனில் இருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கதுரையும் விஷ்ணு விஷாலும் அடிச்சுட்டு வேகமாக ஓடுவாங்க பயங்கரமாக. என்னை தட்டி விட்டு தான் ஓடுவார். அப்போ வந்து எங்கே போகிறாங்க வராங்க அப்படிங்கிற ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். படம் தான் வரப்போகுது, அதனால சொல்கிறேன். படம் பார்த்துட்டாங்க. மூணாவது டைலாக் என்னக்குன்னா, அந்த படத்தில் சீன் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எப்படின்னா விஷ்ணு விஷால் வந்து தாயத்து போட்டிருப்பாரு ஆக்சுவலாக. அந்த தாயத்து வந்து நானும் பட்டணத்தில் மாணிமாறு அண்ணா இருப்பாங்க, அவங்க நடிக்க வந்தாங்க, நான் நடிக்க கூப்பிட்டுருந்தேன். அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த சீனு வந்து நாங்கள் அதாவது மந்திரிச்சுன்னு எப்படி சொல்லுவாங்கன்னா பாத்தியா ஓதி அந்த தாயத்தை கொடுப்போம், என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜீவிதா மேடம் கையெடுத்து கும்பிட்டு எங்களை நன்றி சொல்லுவாங்க. ரொம்ப நன்றி சொல்லிட்டு ஒரு ஃபாத்தியாஸ் லைட்டாக ஓதி அதை கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் தாயத்தை கட்டியிருப்பார் ஹீரோ. படம் ஃபுல்லாக கட்டியிருப்பார், சாங்ஸ்லாம் கட்டியிருப்பாரு. அந்த சீன்ஸ்ல நான் வந்து அது டைலாக்னா அதான் டைலாக், ஒரு அரபுல ஓதி ஒரு துவா செஞ்சு கொடுப்பாங்களே அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் அந்த படத்தில் வரதான் தெரில. பட் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்போஸ் மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துட்டாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நீங்கள் ஜிபா போட்டு வந்தீங்க பார்த்த கருப்பு கலர் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக பார்ப்போம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய பேசலாம் போலக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்வீட் வாங்குறதுக்கு வந்துட்டோம். காரைக்கால் காமி கடை காமி காரைக்கால் ஐயங்காசுக்கு வந்துட்டோம். பட் இங்கே ஸ்வீட் வாங்கிட்டு இங்கேருந்து தான் போக போகிறோம். போயிட்டு கிளம்பி போயிட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் அது லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். இதுக்கப்புறம் தேட்டரில் இவ்வளோ தொடர்ந்து வரோம். தேட்டரில் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க, ரஜினி மன்ற தலைவர் யார் வராங்க, நான் எப்படி ஷூட் கொடுக்க போகிறேன், அது எப்படி மகிழ்ச்சியாக வாங்க போகிறாங்க, படம் விட்டு எப்படி ரிவ்யூ சொல்ல, இப்போ பப்ளிக் ரிவ்யூ சொல்ல போகிறாங்க, அங்கேயே என்ன ரிவ்யூ கொடுக்க போகிறேன், எல்லாமே எப்படி இருக்கு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு ஆக்டிவ் சொல்யூஷன் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கன் தட்டி விட்ருங்க. இன்னொரு விஷயம் லாஸ்ட்டாக எண்டிங்கில் முடிச்சுக்கிறேன். நாங்கள் படத்தை நடித்ததுக்கு வந்து காரைக்கால் லோக்கல் மேனேஜர் அப்பு கூட நான் வந்து மணங்கோ இந்த படம் ஆக்சுவலாக என்ன படம் பொக்கேஸ்வரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த லால் சலாத்தையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்பு சாருக்கு மனமார்ந்த நன்றி. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம்.
Hi guys, நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, லால் சலாம் படம் இன்னைக்கு 11 ஹாலுக்கு படம் போட போகிறாங்க. லால் சினிமாவில் தான் இருக்கிறேன். ஆக்சுவலாக இங்கே தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து ரஜினி மன்ற தலைவர்லாம் வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்களாம் பேட்டி எடுத்து கேட்போம். கண்டிப்பாக நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச ஒரு ஸ்வீட், ஒரு சாக்லேட் எழுத கொடுக்கலான்ட்டு இருக்கேன். என்னென்னா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து நம்ம நிறைவியில் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. சூப்பரான சீனு. ஒரு 3 சீனில் நான் இருப்பேன் ஆக்சுவலாக. அதனால வந்து கண்டிப்பாக என்னை நடிக்க வச்சிருக்காங்க. கண்டிப்பாக நான் நடிச்சிருக்கேன், அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதனால வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த படம் வெற்றி அடையணும், படம் பார்க்குறவங்க சின்ன ஒரு சாக்லேட் கொடுக்கலான்ட்டு அப்படியே பிளானிங் பண்ணியிருக்கேன். அது போகிறாங்க. நான் வந்து ஐஸ்வர்யாஜ் ரஜினிகாந்த் மேடத்துக்காக சாக்லேட் கொடுக்குறேன், அவர் வந்து ரஜினிக்காக கொடுக்குறேன் அப்படின்னாரு. எல்லாம் ஒன்று தான், கண்டிப்பாக எல்லாம் சேர்ந்து கொடுப்போம் மகிழ்ச்சியாக சொல்லிட்டு படம் விட்டு வரும்போது ரிவ்யூ படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்போம். கண்டிப்பாக முடிஞ்சால் என்ரோல் ரிவ்யூவும் நான் போடுறேன் படம் எப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேல பப்ளிக் ரிவ்யூவும் கண்டிப்பாக கேட்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா தலைவர்லாம் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம தலைவர்கிட்ட போய் என்ன எப்படி டீட்டெயில் கேட்போம்.